குட்டி செல்லங்களா, நம்ம இந்த வீடியோவில் நிறங்கள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன நிறங்கள் இருக்குது, என்னென்ன பொருட்கள் அதில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிவப்பு நிறம். சிவப்பு நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குது? தக்காளி சிவப்பு நிறம், ஆப்பிள் சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கு? எலுமிச்சை மஞ்சள் நிறம், வாழைப்பழம் மஞ்சள் நிறம், நீல நிறம். நீல நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கு? வண்ணத்து பூச்சி நீல நிறம், வானம் நீல நிறம். பச்சை நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கிளி பச்சை நிறம், இலை பச்சை நிறம், ஊதா நிறம். ஊதா நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போம். திராட்சை ஊதா நிறம், கத்திரிக்காய் ஊதா நிறம். செம்மஞ்சள் நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கேரட் செம்மஞ்சள் நிறம், ஆரஞ்சு செம்மஞ்சள் நிறம். கருப்பு நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். காகம் கருப்பு நிறம், தலைமுடி கருப்பு நிறம். அடுத்து சாம்பல் நிறம். சாம்பல் நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போமா? யானை சாம்பல் நிறம், எலி சாம்பல் நிறம். அடுத்து பழுப்பு நிறம். இந்த பழுப்பு நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? கரடி பழுப்பு நிறம், சாக்லேட் பழுப்பு நிறம். அடுத்து வெள்ளை நிறத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? பால் வெள்ளை நிறம், வாத்து வெள்ளை நிறம். குட்டி செல்லங்களா, இந்த நிறங்கள் உங்களுக்கு புரியுதா? இந்த நிறங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த நிறங்களில் என்னென்ன பொருட்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஓகே, பாய் குட்டீஸ்.